Hi everyone, Thalapathy இந்த ஒரு தொகுதியில தான் டைரக்டா போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கன்ஃபார்மான ஒரு பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன தொகுதி அண்ட் இந்த ஒரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கட்சிக்கு ஒரு ஃபிளாக் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு flag blue and white colour design பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபிளாக் எப்படி இருக்க போகுது அண்ட் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி ஒரு கன்ஃபார்மான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அண்ட் தளபதியோடைய அரசியல் மாநாடு எந்த பிளேஸ்ல எப்ப நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி ஒரு கன்ஃபார்மான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் உங்க informer Dinesh I D square. So first Thalapathy எந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படின்னா தூத்துக்குடி, இன்னொன்னு நாகை, இந்த ரெண்டு தொகுதியில தான் போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ தளபதி எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த சூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியல. அண்ட் சென்னையில தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் நடக்க போகுது அண்ட் அது பக்கத்துல ஏதோ ஒரு பகுதியில தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். பட் ஆனா நம்ம தளபதி இந்த ஒரு ரெண்டு பிளேஸை எதுக்கு சூஸ் பண்ணாரு சொல்லிட்டு இன்னுமே தெரியாம தான் இருக்கு. அண்ட் ஏதோ ஒரு new மோட்டிவோட வந்து பாத்தீங்கன்னா இறங்கி உள்ள வந்து இந்த ஒரு செயலை நடத்தினாரு அப்படின்னா பயங்கரமா தான் இருக்கும். சரி, எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தூத்துக்குடி, நாகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா சூஸ் பண்ணிருக்காரு. சரி, ரெண்டாவதா தளபதியோட கட்சி இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு tvk அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிளாக் ரெடி பண்றதாகட்டும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அது எப்ப ரிலீஸ் பண்ண போறாங்க அண்ட் இந்த ஒரு பிளாகுக்கு என்ன கலர் சூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது இப்ப விஜய் மக்கள் இயக்கம்க்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ளூவும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட்டும் நடுவில் வந்து பாத்தீங்கன்னா தளபதி போட்டோ இருக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிசைன் பண்ணாங்க இல்லையா? அண்ட் அதே போல அது சாம்பிளா பாத்தீங்கன்னா இந்த ஒரு கலர்ல தான் இருக்க போகுது, அதாவது ப்ளூ அண்ட் ஒயிட் இது கலர்ல தான் இருக்க போகுது. ஸோ நடுவுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ டிஃபரன்ஸா பண்ண போறோம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்னத்தை வந்து பாத்தீங்கன்னா அங்க சூட்டபிள் பண்ண போறோம், இதோட சாம்பிளா தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் ஆல்சோ சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு சாம்பிள் அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இதே போலதான் இருக்கு, அதிக அதிக வாய்ப்பு இருக்கு. சரி, எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, மூணாவதா thalapathy vijay இந்த ஒரு இடத்துலதான் ஃபர்ஸ்ட் அரசியல் பொலிட்டிக்கல் மாநாடு நடத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் ஆல்சோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது நாகை, தூத்துக்குடி அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்னை அப்படின்னு கூட ஒரு ஒரு சில நியூஸ்ல வந்திருக்கு. அண்ட் எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் மாநாடு வந்து பாத்தீங்கன்னா எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறப்ப கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கு. ஏன்னா தளபதி ஃபேன்ஸ் ஆகட்டும் ஸோ எல்லாம் ஈஸியா வந்து பார்க்க முடியும். அண்ட் இப்பவே பாத்தீங்கன்னா இந்த ஒரு செலெக்ஷன் ஆகட்டும் இந்த ஒரு நியூஸ் ஆகட்டும் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு இல்லையா? எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கூடி சீக்கிரத்தை பத்தி ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. சரி, ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Let's bye.